அன்பின் இரட்சகர் Jesus Christ வின் நாமத்தில் வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் வெளிப்படுத்தின விசேஷம் 4வது அதிகாரம் 1ஆம் வசனத்தை நாம் தியானிக்கலாம். சபையும் உபத்திரவ காலமும் என்கிற தலைப்பின் கீழாக இந்த செய்தியை நாம் பார்க்க போகிறோம். இவைகளுக்கு பின்பு இதோ பரலோகத்தில் திறக்கப்பட்டிருந்த ஒரு வாசலை கண்டேன். முன்னே எக்கால சத்தம் போல் என்னுடனே பேசின நான் கேட்டிருந்த சத்தமானது, இங்கே ஏறி வா, இவைகளுக்கு பின்பு சம்பவிக்க வேண்டியவைகளை உனக்கு காண்பிப்பேன் என்று விளம்பினது. சபையை சேர்த்து கொள்ள கிறிஸ்து வருவார் என்கிற காரியம் வேதத்திலே காணப்படுகிறது. அவர் மணவாளனாக, சபை மணவாட்டியாக மத்திய ஆகாயத்திலே அவரால் எடுத்துக்கொள்ளப்படும் என்கிற காரியம் வேதத்திலே நாம் பார்க்கிறோம். எப்போது வருவார் என்பதை பற்றி இன்றைக்கு 3 முக்கிய கருத்துக்கள் காணப்படுகின்றன. ஒரு சாரார் சொல்கிறாங்க, உபத்திரவ காலத்துக்கு பின்பு தான் வருவார். 7 வருடம் இந்த பூமியில் உபத்திரவ காலம் நடந்த பின்புதான், சபை உபத்திரவத்தின் வழியாக கடந்து போன பின்புதான் Jesus Christ சபையை எடுத்துக்கொள்வார் என்று சொல்லுகிற கருத்துடையவர்கள் உண்டு. உபத்திரவத்தின் நடுவில் வருவார் என்று சொல்லி வாதிடுகிறவர்கள் உண்டு. அதாவது 3.5 ஆண்டுகள் உபத்திரவ காலம், 3.5 ஆண்டுகள் மகா உபத்திரவ காலம். இந்த முதல் உபத்திரவ காலத்தின் வழியாக சபை கடந்து போகும் என்று வாதிடுகிறவர்களும் காணப்படுகிறார்கள். உபத்திரவ காலத்துக்கு முன்பு வருவார் என்று சொல்லி பெரும்பாலான ஆவிக்கு உரியவர்கள் இதை குறித்து வேதத்திலிருந்து அநேக வசனங்களை காட்ட முடியும். 23 வசனங்களை காட்டி சபை அதாவது உபத்திரவம் தொடங்குகிறதற்கு முன்பாகவே எடுத்துக்கொள்ளப்படும், அது மணவாட்டியாக எடுத்துக்கொள்ளப்படும் என்பதற்கு வேதத்தில் காணப்படக்கூடிய ஆதாரங்களை மாத்திரம் இந்த நாளிலே நாம் பார்க்க போகிறோம். சபை உபத்திரவ காலத்தில் உலகில் இருக்காது என்பதற்கான ஆதாரங்கள் என்ன அப்படின்னு சொன்னால், உபத்திரவ காலம் என்பது கிறிஸ்துவை மறுத்த இஸ்ரவேலருக்கு உரியதாகும், அது சபைக்கு உரியது அல்ல. அது யாக்கோபின் இக்கட்டு காலமாகும், சபைக்கு இக்கட்டு காலமல்ல. எரேமியா 30வது அதிகாரம் 5ஆம் வசனத்திலிருந்து 8ஆம் வசனம் வரையிலும் நாம் தியானித்தோம் என்று சொன்னால் இதற்குரிய ரகசியங்கள் நமக்கு புரியும். தேவன் சபையை கோபாக்கினைக்கு அல்ல, ரட்சிக்கவே நியமித்திருக்கிறார். 1 தெசலோனிக்கேயர் 5வது அதிகாரம் 9ஆம் வசனத்தை இதற்கு ஆதாரமாக நாம் எடுத்துக்கொள்ள முடியும். உபத்திரவத்தை பற்றிய குறிப்புகளிலெல்லாம் யூதர்களே குறிப்பிடப்படுகின்றார்கள், சபை அல்ல. மத்தேயு 24வது அதிகாரம் 1ஆம் வசனத்திலிருந்து 31ஆம் வசனம் வரையிலும் பார்க்கிறோம். மார்க்கு 13வது அதிகாரம் 14வது வசனத்தையும் நாம் பார்க்கும் பொழுது உபத்திரவத்தை பற்றிய குறிப்புகள் எல்லாமே யூதர்களே அங்கே குறிப்பிடப்படுகிறதை நாம் பார்க்கிறோம். அதனைத் தொடர்ந்து லூக்கா 21வது அதிகாரம் 36 Jesus சீடர்களுடன் பேசினாலும் அவர்களை இஸ்ரவேலின் பிரதிநிதிகளாக கொண்டே ஆண்டவர் பேசுகிறார். அந்த வேத பகுதியின் பின்னணி அதை தெளிவுபடுத்துகிறதை நாம் லூக்கா 21வது அதிகாரம் 24 புறஜாதியாரின் காலம் என யூதர்களுக்கு கூறப்படுவதை நாம் கவனிக்க வேண்டும். ஆகவே Jesus சீடர்களோடு கூட பேசினாலும் அவர்களை இஸ்ரவேலின் பிரதிநிதிகளாக கொண்டு அங்கே ஆண்டவர் பேசுகிறார். ஆறாவதாக, உபத்திரவ காலத்தில் இஸ்ரவேலரின் குறியீட்டு சின்னமாகிய ஸ்திரீ உபத்திரவப்படுகிறாள், சபை அல்ல. இதை வெளிப்படுத்தல் 22வது அதிகாரத்தில் நாம் பார்க்கிறோம். சபையின் அழைப்பு உன்னதமானது. அது எபேசியர் 1:3 வசனம், 4வது வசனம், பிலிப்பியர் 3:20 பார்க்கிறோம். இஸ்ரவேலின் ஆசீர்வாதம் உலகியல் அளவிலே இருக்கக்கூடியது. உலகத்தின் ஆசீர்வாதங்களை அவர்கள் சரீரப்பிரகாரமாக பெற்று அனுபவிக்கிறவர்களாக அவர்கள் காணப்பட்டார்கள். நமக்கு ஆவிக்குரிய ஆசீர்வாதங்கள் உன்னதத்திற்குரிய சகல ஆசீர்வாதத்தினாலும் ஆசீர்வதித்து உன்னதங்களில் அவரோடு கூட நம்மை உட்கார வைப்பதற்காக நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஆகவே அந்த இஸ்ரவேலர்களுக்காக ஆண்டவர் உபாகமம் 28வது அதிகாரம் 1வது வசனத்திலிருந்து 14வது வசனம் வரையிலும் ஆசீர்வாதங்களை வழங்கியிருக்கிறார். எனவே உலகின் அந்த அரசின் பிரச்சனையில் இங்கே இஸ்ரவேலர் தான் அவர்கள் உபத்திரப்படக்கூடியவர்களாக இருப்பார்கள். அதனைத் தொடர்ந்து எட்டாவதாக, உபத்திரவகால ஆக்கினைக்கும் சபையின் ஆசீர்வாதத்திற்கும் இடையே பெரிய ஒரு வேறுபாடு உண்டு. கோப கலசங்களும் கோபாக்கினையும் சங்காரங்களும் இருளும் யாக்கோபின் இக்கட்டை தான் அவைகள் உணர்த்துகின்றன. வெளிப்படுத்தல பார்த்தோன்னா 6வது அதிகாரம் 16வது வசனம், 11வது அதிகாரம் 18வது வசனம், ஏசாயா 34:2, 1 தெசலோனிக்கேயர் 1:10, வெளிப்படுத்தல் 6:17, செப்பனியா 1:15, யோவான் 1:15, ஆமோஸ் 5:18. இவைகள் எல்லாமே கோபக்கலசங்கள், கோபாக்கினைகள், சங்காரங்கள், இருள்கள், இவைகள் யாக்கோபின் இக்கட்டுகளை உணர்த்தக்கூடியதாக இருக்கின்றன. உபத்திரவ காலத்தின் அந்த லட்சியமே சபையை சுத்திகரிப்பதற்கு அல்ல, உலகின் மக்களை தண்டிப்பதற்கும் இஸ்ரவேலரை மேசியாவுக்காக ஆயத்தப்படுத்துகிறதற்குமே இந்த உபத்திரவ காலம் ஆண்டவரால் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. அக்காலகட்டத்திலிருந்து சபை பாதுகாக்கப்படுகிற வாக்குத்தத்தங்கள் நமக்கு ஒரு சபைக்கு கொடுக்கும்பொழுது வெளிப்படுத்தல் 3வது அதிகாரம் 10ஆம் வசனத்திலே நாம் பார்க்கிறோம். அதனைத் தொடர்ந்து பத்தாவதாக இரண்டாம் வருகையில் சபைக்கான இரகசிய வருகை, 1000 ஆண்டு அரசாட்சிக்கான வெளிப்படையான வருகை, அதனைத் தொடர்ந்துதான் இங்கே ஆண்டவருடைய பகிரங்கமான வருகை என இரண்டு வகையாக அவருடைய வருகைகள் இருக்கும். கிறிஸ்துவனுடைய ரகசிய வருகையின் போது அவரை எதிர்கொள்ள விசுவாசிகள் இருப்பார்கள். ஆனால் உபத்திரவ காலத்திலோ கிறிஸ்துவை மறுதலித்தோர் அங்கே கொல்லப்படுவார்கள் என்கிறதை நாம் பார்க்கிறோம்.
வெளிப்படுத்தல் 13வது அதிகாரம் 7ஆம் வசனம், 8ஆம் வசனம், 14வது வசனம், 15ஆம் வசனங்களிலே இதை பார்க்க முடியும். 1 தெசலோனிக்கர் 4:15 கிறிஸ்துவினுடைய ரகசிய வருகையின் போது சபை எதிர்கொள்கிறதற்காக ஆயத்தமாக இருக்கும். சபை உபத்திரவத்தை எதிர்பார்த்து பயந்து அல்ல, கிறிஸ்துவின் வருகைக்காக இன்றைக்கு ஆவலோடு கூட காத்து கொண்டிருக்கிறது. அதனை நாம் கலாத்தியர் 5:5 பார்க்கிறோம். சில நிழல்களையும் இதற்கு சான்றிகளாக இன்றைக்கு பெரும்பாலான ஆண்டவருடைய வருகையானது, ரகசிய வருகையானது உபத்திரவ காலத்திற்கு முன்பாக இருக்கும் என்பதற்கு ஏனோக்கு ஜலப்பிரளயத்துக்கு முன் எடுத்துக்கொள்ளப்பட்டார் என்கிற ஆதாரத்தை காண்பிப்பவர். அதே போன்று லோத்து சோதோமை அழிக்கும் முன்பாக காக்கப்பட்டார். அதே போல ஜலப்பிரளயத்தில் நோவா காக்கப்பட்டார். வெளிப்படுத்தல் 12 வரும் அந்த ஆண் குழந்தை கிறிஸ்து, அது எடுத்துக்கொள்ளப்படுகிறது என்று பார்க்கிறோம். இது அவரது சரீரமாகிய சபை எடுத்துக்கொள்ளப்படுகிறதற்கு அடையாளமாக இருக்கிறது. பின்புதான் ஸ்திரீ உபத்திரவப்படுத்தப்படுகிறாள். இது யாக்கோபினுடைய அந்த இஸ்ரவேலருடைய வம்சத்தை குறிக்கக்கூடியதாக இருக்கிறது. 14வதாக, எந்த நிருபங்களிலும் சபை உபத்திரவ காலத்தை எதிர்கொள்ள வேண்டும் என்ற போதனை இல்லாததை நாம் பார்க்க முடிகிறது. உபத்திரவகால யூதர்கள் சபையின் அங்கத்தினர்கள் அல்ல, அவர்கள் தனி வகுப்பினராகவே அவர்கள் கூறப்படுகின்றார்கள். இரண்டு சாட்சிகள் கூறும் சுவிசேஷ தன்மைக்கும் கிருபையின் சுவிசேஷ தன்மைக்கும் மிகப்பெரிய வேறுபாடுகள் உண்டு. வெளிப்படுத்தல் 11வது அதிகாரத்திலே நாம் இதை பார்க்க முடியும். சபை தற்பொழுது ஆளுவோருக்காக ஜெபிக்க வேண்டும். 1 தீமோத்தேயு 2:2 பார்க்கிறோம். உபத்திரவ காலத்தில் விசுவாசத்தை காக்க மரிக்க ஆயத்தமாக இருக்க வேண்டும். இது அந்த நாட்களிலே வாழ்கிற ஜனங்களுக்காக, யூதர்களுக்காக இது கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்பொழுது பழிவாங்க யூதர்கள் தேவனை வேண்டக்கூடியவர்களாக இருப்பார்கள். வெளிப்படுத்தல் 6வது அதிகாரம் 10ஆம் வசனத்தில். இன்றைக்கு நாம் ஒவ்வொருவரும் நாம் ஆளுகிறவர்களுக்காக, நம்மை துன்பப்படுத்துகிறவர்களுக்காக ஜெபிக்கத்தான் அழைக்கப்பட்டிருக்கிறோம். அன்றைக்கு யூதர்கள் ஆண்டவரே நீங்கள் பழி வாங்குங்கன்னு ஜெபிப்பதற்கு அவர்கள் வைக்கப்பட்டிருப்பார்கள். சபையின் ஒரு குறிப்பிட்ட தொகை மக்கள் மட்டும் அவர்கள் உபத்திரவ காலம் வழியாக கடக்கச் செய்வது சபையை பற்றிய தேவ திட்டத்தை பாதிக்கிற செயலாகும். சபை என்கிற மணவாட்டியை ஆண்டவர் அப்படி செய்ய வருவதற்கு ஒருபோதும் அனுமதிப்பது இல்லை என்பதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். வெளிப்படுத்தல் 7:9 காணப்படும் கூட்டத்தார் அவர் சபையினர்கள் அல்ல. இவர்கள் உபத்திரவ காலத்தில் ஜாதிகளிலிருந்து இரத்த சாட்சிகளாக வந்தவர்கள். சிங்காசனத்தில் மேல் வீற்றிருக்கிறவர் இவர்களுக்குள்ளே வாசமாயிருப்பார் என்பதற்கு மொழிபெயர்ப்பு எப்படி சொல்லுகிறது? அவர்கள் மேல் கூடாரம் விரிப்பார் என்று சொல்லி அவர்களுக்கு கூடாரமாக இருப்பார் என்பதே தெளிவான ஒரு மொழிபெயர்ப்பு. சபைக்கு அல்ல, அவர் கூடாரமாக இருப்பது அங்கே இரத்த சாட்சியாய் மரித்தவர்களுக்காக. சபைக்கான கிறிஸ்துவின் வருகை ஆனது வேதத்தில் வெளிப்படுத்தல் 22:16 படி கிறிஸ்து விடிவெள்ளியாக சபைக்காக வருவார். இஸ்ரவேலருக்காக அவரது வருகையானது நீதியின் சூரியனாக அது இருக்கும். அதனை மல்கியா 4:2 நாம் பார்க்க முடியும். கிறிஸ்துவின் சபை ஒரே பொழுதில்தான் எடுக்கப்பட வேண்டும். அது அவருடைய சரீரம், அது அவருடைய மணவாட்டி. கிறிஸ்துவின் வெளிப்படையான வருகைக்கு முன்பு நடக்க வேண்டியன விசுவாசிகளுக்கு பிரதிபலன் வழங்கக்கூடியதும் ஆட்டுக்குட்டியானவரின் கல்யாணமும் தான். இது பரலோகத்தில் நடைபெறும். வெளிப்படுத்தல் 4:1 காணப்படும் இவைகளுக்கு பின்பு சம்பவிக்க வேண்டியவை என்ற கூற்றில் சபையின் எடுக்கப்படுதலின் காரியமானது முடிந்த பின்பு உலகத்தில் நடக்கும் காரியங்களே அங்கே குறிப்பிடப்படுகின்றன. 4:4 வருகிற மூப்பர்களாம் அந்த சூழ் காரியங்கள் எல்லாமே சபையினுடைய பிரதிநிதிகளாக அவர்கள் காட்டப்படுகிறார்கள். எனவே சபை அப்பொழுது பரலோகத்தில் தான் அது இருக்கும் என்கிற காரியங்கள் பெரும்பாலானோருடைய ஆவிக்குரியவர்களுடைய கருத்துக்களாக இருக்கிறது. இதைத்தான் வேதத்தில் அநேக ஆதாரங்களை கொண்டு நாம் நிரூபிக்க முடியும். ஆகவே இப்பொழுது நம்முடைய திராணிக்கு மேலாக சோதிக்கப்படுகிறதற்கு ஆண்டவர் இடங்கொடாமல் சோதனைக்கு தப்பிக்கொள்ளவும் ஆண்டவர் நமக்கு வழிகளை திறப்பார், பலனை தருவார். இந்த நாட்களில், இந்த சமாதான காலத்தில் நாம் ஆண்டவரோடு கூட நாம் நடந்து கொண்டு மற்றவர்களுக்காக ஜெபித்து அநேகருடைய ஆத்துமாக்களின் ரட்சிப்புக்காக நாம் ஜெபித்து மத்திய ஆகாயத்தில் என் ஆண்டவராகிய Jesus Christ வெளிப்படுகிற அந்த நாளுக்காக நாம் காத்திருப்போம். ஒரு நொடி பொழுதில், ஒரு இமை பொழுதில் நாம் மறுரூபம் அடைந்து என்றென்றைக்கும் அவரோடு கூட இருக்கிற அந்த பாக்கியத்தை பெறுவோம். அதற்காக நாம் ஒவ்வொரு நாளும் காத்திருப்போம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.